ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக. ஆன்மீக நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்று வயல்நாடில் பார்த்தோம்னா மிகப்பெரிய இயற்கை சீற்றம் இது வரும் என்று யாருக்கும் தெரியுமா? தெரியவில்லை. இந்த நொடி எது நடக்கும் என்று யாரும் தெரிந்தவர்கள் இல்லை, அறிந்தவர்களும் இல்லை. ஆனால் இறைவனுக்கு தெரியும். கண்டிப்பாக எது எது எப்பப்போ நடத்தணும்னு இறைவன் முடிவு பண்ணி அதை அதை அப்பப்போ செய்து முடிப்பான். அவன்தான் இறைவன். நமக்கு மேல் ஒரு சக்தி நம்மளை ஆண்டு கொண்டு இருப்பது என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். இறைவன் எப்பவும் யாருக்கும் எந்த துன்பம் துயரம் கொடுப்பவன் இல்லை. எல்லா மக்களையும் அரணாயிருந்து காப்பவன்தான் இறைவன். நாம் எண்ணம் போல்தான் வாழ்வு. நாம் என்ன விதைப்போமோ அதுதான் பயிரிட, என்ன பயிரிடுறோமோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். மாற்று பயிர் அறுவடை செய்ய முடியாது. இதுதான் இறைவன் தீர்ப்பு. நம் நெல்லை விதைத்தால் நெல், கம்பை விதைத்தால் கம்பு, கேப்பை விதைத்தால் கேப்பை, வம்பை விதைத்தால் வம்பு. இதுதான் இறைவன் நமக்கு கொடுத்த தீர்ப்பு. உலகில் இருக்கும் சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள். ஆனால் அது அல்ல. சிவன் சொத்து என்பது இயற்கை தான். மரம், செடி, கொடி, தண்ணீர், ஆகாயம், நெருப்பு, நிலப்பரப்பு, இது எல்லாமே இயற்கையாக இருக்கும் அனைத்தும் இறைவனோட சொத்து. இதை நாம் மக்களாகிய நாம் அதை சேதப்படுத்தாமல் பார்த்து கொண்டால் அது எப்படி பச்சை பச்சேர்ந்து குளிர்ச்சியாக இருக்குதோ அதுபோல் நம் வாழ்வும் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நாம் அதை செய்வதில்லை. அது அந்த குளிர்ச்சியான இடத்தில் நாம் சென்று உயரத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று அந்த மரத்தை, செடி கொடி, அங்கே இருக்கும் புழு பூண்டு அனைத்தையும் அழித்து அதில் நாம் வீடை கட்டி குடியிருந்தால் இந்த மாதிரி பேரழிவுகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். இது இறைவன் தீர்ப்பல்ல, இது நாமல் தேடிக்கொண்ட தீர்ப்பு. அதனால் இறைவன் என்றும் எல்லா மக்களை, எல்லா செடி கொடி ஜீவராசிகளையும் அததுக்கு உணவு அளிப்பவன், அதை அரணாக இருந்து காப்பவன் தான் இறைவன். இதுபோல் நாம் துன்பங்கள் தீரணும், துயரங்கள் தீரணும் என்றால் நம்மளால் முடிந்த பசு, ஆஞ்சநேயர், பைரவர், மயில், மைனா, புறா, கிளி, குருவி, எறும்பு, யானை, இதுபோல் நம் கண்ணுக்கு தெரிந்த சீவராசிகளுக்கு நம்மளால் முடிந்த உணவுகளை அளித்து நம் இறைவன்கிட்ட நம்மளோட நன்றியை தெரிவித்தால் நம் துன்பம் எல்லாமே ஒரு நொடியில் தீர்ந்துவிடும். இதை யாரும் செய்வதில்லை. அதுக்கு பதிலாக கோயிலுக்கு போனேன், சுவாமி கும்பிட்டேன், எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று இறைவனே நாம் குறை சொல்கிறோம். நம் குறை எல்லாமே நம்மக்கிட்ட தான் இருக்குது. இறைவன் யாரையும் குறையோ வன்போ துன்பமோ துயரத்தில் இறைவன் யாரையும் ஆள்கொள்வதில்லை. இறைவன் எல்லா மக்களையும் அரணாயிருந்து காப்பவன் தான் இறைவன். நாம் வாழ்க்கை வந்து உயர்வதும் தாழ்வதும் எல்லாம் நாம் கையில் தான் இருக்குது. நல்ல எண்ணமும் நல்ல செயல்களும் நேர்மையாகவும் நேர் வழியிலும் நியாயமாக நாம் தர்மத்து வழி நடக்கும்போது எல்லாம் நமக்கு நல்லதாகவே நடக்கும், நன்மையும் சேரும். இதுக்கு நாம் செய்ய வேண்டிய உபகாரம் பசு, ஆஞ்சநேயர், மயில், புறா, கிளி, குருவி, எறும்பு, யானை இது போன்ற சீவராசிகளுக்கு தங்களால் முடிந்த உணவுகளை அளித்து இறைவன் அருள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.